ரமேஷ், நான் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்துட்டேன். இதே நீங்கள் கேள்வியாக எடுத்துட்டு எனக்கு பதில் சொல்லுங்கள்.
இன்று உலகில் இருக்கக்கூடிய நாம் சுட்டிக்காட்டக்கூடிய வளர்ந்த நாடுகள் அவர்கள் எல்லாமே வைத்திருக்கக்கூடிய ஒரு இது என்னன்னா, கிரிமினல் சட்டம் பொதுவாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தவறுகள் செய்தால் அத்தனை பேருக்கும் ஒன்றுதான். அதே போல சிவில் சட்டமும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக இந்து முறைப்படித்தான் இஸ்லாமியர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்றோ கிறிஸ்தவர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்றோ கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா அது ஒரு தவறான புரிதல் இருக்கு. ஆனால் யார் எப்படி திருமணம் செய்தாலும் அதை முறைப்படி நீங்கள் பதிவு செய்வதற்கு ஒரே முறையை கடைபிடிக்க வேண்டும். இது போன்று ஆரம்பித்து நாம் சொல்கிறோம் என்ன, சமூக நீதி என்று சொல்கிறோம், பெண்களுக்கான உரிமை என்று சொல்கிறோம். பெண்களுக்கு உரிமை என்று வந்துவிட்டால் ஜாதி என்ன, மதம் என்ன, எல்லாருக்கும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். வயது மட்டும் ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்கள் என்றால் பதினெட்டு வயது, பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம், இல்லை என்றால் இருபத்தோரு வயது வேண்டும் என்று நாம் பேச ஆரம்பித்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? நாம் ஒரு வளர்ந்த சமூகம் என்ற நோக்கில் நாம் அந்த திசையில் பயணிக்கும் போது, நாம் நாம் வளர வளர்ந்து விட்ட ஒரு நாடு என்று மார்தட்டி கொள்ளும் போது அதற்கான பொது எடுப்புகளை முன்னெடுக்க வேண்டுமா இல்லையா? ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்று நாம் பார்க்கக்கூடிய அத்தனை முக்கிய நாடுகளிலும் இந்த சிவில் சட்டம் என்பது பொதுவாக இருக்கிறது. நீங்கள் அற்புதமான ஒரு கேள்வியை வைத்தீர்கள். நாகா கம்யூனிட்டி போன்ற பல நார்த் ஈஸ்ட் மாநிலங்களில், வடகிழக்கு மாநிலங்களில் ஒருவரை விட அதிகமாக மணம் புரிவது இதையெல்லாம் இருக்கிறது என்று சொன்னார். இது கடந்த காலங்களில் இந்து சமூகத்திலும் இருந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் அதை கட்டுப்படுத்தும் விதமாக ஒருவருக்கு ஒரு தாரம் மட்டுமே என்ற முறையில் ஒரு சட்டம் முறைப்படியாக கடைபிடிக்கப்பட்டு அது கொண்டு வந்திருக்கப்பட்ட நிலையில் இதை அனைவருக்கும் நடைமுறைப்படுத்துவது என்பது முக்கியமாகிறது. காரணம் என்னவென்றால், ஆணுக்கு பெண் என்று சொல்லக்கூடிய விகிதாச்சாரம் மிகப்பெரிய அளவில் வித்தியாசப்பட்டு போகின்றது. இந்த நிலையில் இன்று ஒரு நிலைமை எடுத்துக்கொள்வோம். மற்ற ஒரு சில சமூகங்களில் இது வந்து ஜாதியையோ மதத்தையோ குறிப்பிடவில்லை, இல்லை மாநிலங்களை குறிப்பிட, பொதுவாக ஒரு உதாரணத்துக்காக கூறுகிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது போன்ற மணங்கள், அதாவது பலதார மணங்களை நீங்கள் வந்து ஆமோதித்தீர்களே ஆனால் நீங்கள் இன்னொரு குடிமகனுக்கு அந்த மணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை மறுக்கும் நிலையாக தள்ளப்படுகிறோம் என்பது இருக்கிறது. அதே போல் பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொல்லுவோம். கடந்த காலங்கள் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கியதை பற்றி நீங்கள் பேசினீர்கள்.
கண்டிப்பா.
ஆனால் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கியதன் மூலமாக பெண்களுக்கும் அங்கே காஷ்மீரில் சொத்து கிடைப்பதற்கான, வெளிமாநிலத்தில் திருமணம் புரிந்திருந்தால் அவருக்கும் சொத்து கிடைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இது ஏற்ப ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.
இதே போன்ற வரிசையாக எல்லாவற்றையுமே சொல்லிக்கொண்டே போகலாம். இது வளர்த்த நாடுகளில் இருக்கும் போது நாம் ஆஹா அருமை என்று கூறுகிறோம். ஆனால் நம் நாட்டில் வரும்போது மட்டும் இப்படி நாம் செய்யக்கூடாது என்று ஒரு அரசியல் செய்வது எந்த வகையில் நியாயம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை விட முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டும் ஒரே கடைசியான ஒரு பாயிண்ட்.
நல்ல விஷயம். சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இது இந்த மாதிரியாக நாம் பொது சிவில் சட்டம் என்று கொண்டு வரும்போது இது நாட்டினுடைய பல விஷயங்கள், சொத்து விவகாரம் மட்டுமல்ல, நாம் சொல்லக்கூடிய கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை, அதையும் தாண்டி பல விஷயங்களில் இது நன்மையையே தரும் என்பதில் ஐயப்பாடு கிடையாது. இதன் மூலமாக பல ஏற்றத்தாழ்வுகளையும் நீங்கள் களைய முடியும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி. சிறப்பான கருத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. நன்றி திரு ரமேஷ் சார். ரமேஷ் சார், ரமேஷ் ஏதாவது சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க சார்.
இல்ல, ரெண்டு விஷயம். அவர் சரளா முத்கலை பத்தி சொல்றது எந்த வருடத்துக்கான வழக்கு, நேரு கொட்டேஷன் இன்னும் பண்றாங்கிறது தான் விஷயம். ஆனா அதை தாண்டி எத்தனை தசாப்தங்களை தாண்டி வந்திருக்கோங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளையும் தாண்டி கடந்து வந்த பின்பு இன்னும் நம்ம அதையே சொல்லிக் கொண்டிருந்தால் இன்னும் நாம் அதே பின்னோக்கி தான் இந்த போய்கொண்டிருக்கிறோங்கிறது தான் ஒண்ணு காட்டுது. இன்னொன்னு ரெண்டாவது விஷயம், சகோதரர் ராபர்ட் சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மதம் தனிநபர் விஷயங்கள்ல வந்து அரசு தலையிடாது, நீங்க இப்படித்தான் வழிபாடு செய்யணும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்று இன்று இருக்கக்கூடிய நிலைமை பாருங்க. நீங்க சொன்னீங்க ரைட் டு ப்ரொபகேட் ரிலீஜியன் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து இஸ்லாம், நீங்க சிறு நீங்கள் சொல்லக்கூடிய சிறுபான்மை தான் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ வெளியில வந்து எல்லா விதத்திலையும் வந்து மதத்தை வந்து பரப்புவதற்கான இது இருக்கு. ஆனா இந்து கோவில்களையும் இந்துக்களுக்கு சார்ந்த அற அறநிலையத்தையும் யார் கையில வச்சிருக்காங்கன்னா அரசு கையில வச்சு அதை கண்ட்ரோல் பண்றாங்க.
ம் ம்
ஒண்ணுமே இல்ல. லேட்டஸ்டா நடந்த உதாரணம் பாருங்க, வாய்மொழி உத்தரவு மூலமா ராமர் கோவிலுடைய பிரதிஷ்டை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கூட நீங்க கோவில்களை ஒளிபரப்ப கூடாது என்று பண்ணத கோர்ட்லயே அபிடவிட்ல வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க மாநில அரசு. அப்படின்னா இவர்கள் பெரும்பான்மைக்கு எதிராக எப்படி ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதே நேரத்துல சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் தனியா வீட்டுக்குள்ள வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு இருந்தா கூட ஒருங்கிணைந்துன்னு சொல்ல சாலையிலேயே செய்யறதற்கான உரிமையையும் கொடுக்கிறார்கள்.
கண்டிப்பாக.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க இப்ப லேட்டஸ்டா நடந்தது, நீங்க சாப்பாடு அன்னதானம் ராமர் கோயில் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அண்ணா நினைவு நாள், அண்ணா நினைவு நாள் என்பது ஓகே, அவர் ஒரு முன்னாள் முதல்வர் என்று வைத்துக் கொள்வோம், எதுவாக வேணா இருக்கட்டும், உங்களுடைய கட்சி சார்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க செய்யணும். ஆனா எல்லா கோவில்கள்லையும் கோவில்கள்ல முறையான அன்னதானங்கள் கொடுக்கப்படுவதில்லை, பிரசாதங்கள் விற்கப்படுகின்றன. அதே நேரத்துல இவர்கள் தெவச சாப்பாடுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அண்ணா நினைவு நாளுக்கு சமபந்தி விருந்து என்று யார் பெயரில் நீங்கள் ஒன்று அரசு செலவில் செய்ய வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் யார் இதுல உங்களுடைய கட்சி செலவில் செய்ய வேண்டும். இதை ரெண்டும் செய்யாமல் இந்து சமய அறநிலையத்துறையின் பணத்தை வந்து முறைகேடாக பயன்படுத்தி நீங்கள் அரசியல் லாபத்திற்காக இதை பயன்படுத்துகிறீர்கள். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது இது கேள்விக்குறியாகுது. இதே மாதிரியான ஒரு விஷயத்த நீங்க சிறுபான்மை சமூகத்தின் சேர்ந்த வழிபாட்டு தலங்கள்ல ஏதாவது ஒண்ணுக்கு அரசு கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க, நான் அதை ஏத்துக்கிறேன்.
ரமேஷ், அப்பனா சரி சரி, ரமேஷுடைய கருத்தை நான் ரெண்டாவது. ரமேஷ் சார், நீங்கள் என்னோட அனுமதி கேட்டீங்க, சொல்லுங்கள் சார். சார் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல சார் சொன்னதுல எனக்கு ரொம்ப வியப்பான விஷயம். முதல் விஷயம் அவர் என்ன கேட்கிறாரு, அத்தை மகளை மாமன் மகளை கல்யாணம் பண்றது, அதை பத்தி எல்லாம் எங்கேயுமே பேசப்படல.
சரி சார்.
அவர் படிச்சு காமிச்சதுல ஒரு ஸ்டாண்டர்ட் டிஃபைன் ஏஜை பத்தி தான் சொல்றாங்க. இன்னொரு விஷயம், இன்னைக்கு எந்த மாதிரியான இப்ப லிபரல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள் ஐயாவெல்லாம் லிபரலா பார்க்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அவர்கள் என்ன சொல்றாங்க, பெண்களுக்கு வந்து யாரை வேணா திருமணம் செய்யலாம், ஜாதி கடந்து திருமணம் செய்யலாம், மதம் கடந்து திருமணம் செய்யணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு இவர் எங்க என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறாருன்னா, அத்தை பிள்ளையை தான் கட்டிக்கணும், அக்கா பொண்ணை தான் கட்டிக்கணும். இதே மாதிரி இஸ்லாமியர்கள் அதே மாதிரி சித்தி சித்தப்பா அந்த மாதிரியான ஒரு சில இது இருக்குங்கிறத பாக்குறோம். அப்படி இல்லை, அதெல்லாம் தலையிடலை. அவங்க சொல்றது நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, நீங்க வந்து எப்படி திருமணம் செய்ய போறீங்க, யாரை திருமணம் செய்ய போறீங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை. நீங்க எந்த ஏஜ்ல திருமணம் செய்யணும்.
ம்
காரணம் என்னன்னா பெண்கள் படிக்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு இது வரைமுறையே இது பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். இன்னொன்னு, இவர் வந்து திரௌபதியான விஷயத்த சொல்லும் போது பொத்தாம் பொதுவா சொல்லிட்டார். மகாபாரதத்துல ஜம்புல்லக்கியா அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட ஃபோக்டேல் கிராம இதுல மட்டும்தான் இப்படியான ஒரு கட்டுக்கதை, அதாவது வந்து கர்ணனை பத்தி ஆஹ் திரௌபதி சொன்னதாக ஒரு திரிபு இருக்கு.
ம்
அதுவே வந்து ஒரு ஆஹ் வேண்டுமென்றே வரலாற்றை திரிப்பதற்கான இப்படி செய்வார்கள் என்பதற்கான ஒரு உதாரணம்ங்கிறத நீங்க பார்க்கணும்.
சரி.
அது மட்டும் இந்த மாதிரி பல விஷயங்கள்ல சொல்றோம். தமிழ்நாட்டுல வந்து ராவணனை தூக்கி கொண்டாடுறதெல்லாம் கூட பார்த்திருக்கோம். அதனால இது இன்னொன்னு கேட்டார், தோள்சீலை போராட்டம் எக்ஸாம்பிள் சொன்னார் ஐயா.
ஆமாம்.
தமிழ்நாட்டிலேயே இங்க தூக்கி கொண்டாடக்கூடிய தலைவர்கள் தான் இந்த இதோடைய துணி விலை ஏன் ஏறி போச்சுன்னு கேட்டா அந்த சிறுபான்மை சமூக சிறுபான்மை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை அசிங்கப்படுத்தும் விதமாக அவர்கள் துணி அணிந்ததால் தான் துணி விலை ஏறி போனதுன்னு சொன்ன காலம் எல்லாம் இருக்கு சார். அப்படி இருக்கும்போது நாம ஒவ்வொரு விவகாரமாக நம்ம வந்து இதை வந்து திரித்து தலைகீழாகத்தான் சொல்ல வேண்டும் என்றால் விவாதத்திற்கும் விதண்டாவாதத்திற்கும் நாம் வேணா அடிக்கொள்ளலாமே தவிர இது உண்மையை பறைசாற்றும் ஒரு விஷயமாக இருக்காது.
சரி.
அதே மாதிரி சொன்னாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு வேற, காமன் சிவில் கோடுங்க. ஸோ காமன் சிவில் கோடு அப்படிங்கிறது வந்து எங்கெங்கெல்லாம் பொது விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டுமோ அது காமன். யூனிஃபார்ம்னு வரும்போது அது அடுத்த அடுத்த கட்டம். இதனால இது வந்து நீங்க ரெண்டு மூணு கட்டமாகத்தான் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார் நன்றி.
இங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய உங்களுடைய மதம், உங்களுடைய ஜாதியுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய கலாச்சாரம், உங்களுக்கு ம கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட சோ அதையெல்லாம் உள்ளுக்குள்ள புகுந்து அதை நீங்க என்ன சாப்பிடணும், எப்படி நீங்க கடவுளை கூப்பிடணும், நீங்க எப்படி கல்யாணம் எப்ப எந்த மாதிரி பண்ணணும், தாலி கட்டணுமா ஆஹ் மோதிரம் மாத்தணுமாங்கிறத சொல்றதெல்லாம் இது வந்து சடங்கு அல்ல, அரசுடையது.
சரி,
அவர்கள் சொல்லக்கூடியது நாங்கள் சொல்லக்கூடிய பொது குடிமக்களுக்கான நெறிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறது மட்டுமே.
பேசுவோம் ரமேஷ் சார், இணைப்பில் இருங்க.